அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று ஒரு கதை மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். ஒரு ஊரில் ஒரு வியாபாரி தன்னுடைய வியாபாரத்தை பக்கத்து ஊரில் முடித்துவிட்டு தன்னுடைய வீட்டிற்கு திரும்ப முடிவு செய்தார். அப்பொழுது மணி இரவு எட்டரை ஆகிவிட்டது. அவருடைய வீடு இருந்த ஊர் சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவு இருக்கும். காட்டுப்பாதை, அதுவும் அடர்ந்த காடு. ஆள் நடமாட்டம் அதிகம் இருக்காது. ஏனென்றால் அந்த பகுதியில் பேய் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதுவும் அந்த வழியாக போகிறவர்களிடம் பணத்தையும் பொருளையும் பிடுங்கிக் கொண்டு ஓடிவிடும் என்று சொல்வார்கள். இருந்தாலும் இவன் துணிச்சலோடு கிளம்பினான். அந்த பாதை வழியாக சென்று கொண்டிருந்தான். சில சிந்தனைகள் ஓடியது. இந்த பேய் எதற்காக பணத்தையும் பொருளையும் பிடுங்குகிறது? ஒருவேளை பணத்தாசை பிடித்த பணக்காரன் செத்து பேயா அலைவானோ என்றெல்லாம் சிந்தித்தபடி சென்று கொண்டிருந்தான். மணி ஒன்பதை தாண்டியது. அப்பொழுது ஒரு புதிய ஓசை கேட்டது பக்கத்திலிருந்து. திரும்பி பார்த்தான். அது அது பேய்தான். இவனை நோக்கி அது வந்தது. ஓ, இதுதான் அந்த பணப்பேயா, பார்க்கலாம் என்று மனதிலே துணிச்சலை வரவழைத்து கொண்டு நின்றான். அவன் முன்னால் அந்த பேயும் வந்து நின்றது. ஏய், யார் நீ? இந்த வழியா எங்கே போகிற என்று கேட்டது அந்த பேய். இவன் சொன்னான், நான் தான் மாயாவி, பேய் பிடிக்கிறவன். ஆ, என்னது பேய் பிடிக்கிறவனா? எதற்காக பேயை பிடிக்கிற என்று கேட்டது அந்த பேய். அதுவா, பேயை பிடிச்சி பக்கத்து ஊரில் இருக்க மந்திரவாதி கிட்ட கொடுத்தோம்னா ஏகப்பட்ட பணம் கொடுப்பான். இதுவரை பத்து பேயை பிடிச்சி வீட்டில் போட்டிருக்கேன். இன்றைக்கி அதுதான் இந்த வழியாக வந்துக்கிட்டு இருந்தேன். நீயும் என்கிட்ட மாட்டிக்கிட்ட, இனிமே நீ தப்பிக்கவே முடியாது என்றான் இவன். அந்த பணக்கார பேய் இப்போது உண்மையிலேயே பயந்தது. ஐயையோ, என்னையும் பிடிச்சி இவங்கிட்ட கொடுத்துறாதப்பா என்றது அந்த பேய். இவன் சிரித்தான். அப்படின்னா உன்கிட்ட இருக்கிற பணத்தை என்கிட்ட கொடுத்துரு, கொடுத்தனா உன்னை விட்டுருந்தேன் என்றான். இப்போவே கொண்டு வரேன் என்ற அந்த பேய் சற்று நேரத்தில் ஒரு பண மூட்டையை கொண்டு வந்து இவனிடம் கொடுத்தது. இவனும் அதை வாங்கி கொண்டு புறப்பட்டான். சற்று தொலைவு இவன் சென்றதும் அந்த பேய், இவன் உண்மையைத்தான் சொல்கிறானா அல்லது நம்மளை ஏமாத்துறானா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு நினச்சி அவனை பின்தொடர்ந்து சென்றது. அந்த பேய் தன் பின்னால் மறைந்து வருகிறது என்பதை அவனும் புரிந்து கொண்டான். வீட்டிற்கு வந்தான். வாசலில் நின்றபடியே அவனுடைய மனைவியை சத்தம் போட்டு கூப்பிட்டான். ஏன் இப்படி கத்திக்கிட்டே வர்றீங்க என்றாள் அவள். அவளிடம் கண்ஜாடை காட்டியபடி இவன் சத்தம் போட்டு சொன்னான், நான் இப்பந்தான் பேயை பார்த்துட்டு வாரேன்.
நாம் ஏற்கனவே சொன்னபடி மந்திரவாதி இப்போ வந்துடுவான். ஒரு பேய் பின்னால் வந்துக்கிட்டே இருக்கு. மந்திரவாதி எப்படியும் அந்த பேயை பிடிச்சிருவான், நமக்கும் பணத்தை கொடுத்துருவான். நீ சத்தம் மட்டும் போட்டுறாத என்று இவன் சத்தம் போட்டு சொன்னான். அந்த பேய் இதை கேட்டுச்சு. ஆஹா, நாம் வசம் மாட்டிக்கொள்ளும் போல தெரியுதே, உடனே இங்கிருந்து ஓடிட வேண்டிதான் என்று நினைத்தபடி அங்கிருந்து விரைவாக சென்று விட்டது. இதையெல்லாம் தெரிந்து கொண்ட அவன் அதன் பிறகு அவன் மனைவியிடம் எல்லா விவரங்களையும் சொன்னான். அதன் பிறகு அந்த பணக்கார பேய் இவன் கண்ணில் தென்படவே இல்லை. இவர்களும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். கதையை கேட்ட நீங்களும் சந்தோஷமாக இருங்கள். நன்றி, வணக்கம்.